தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளிவந்த மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு புதிய அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. ஸோ மாணவர்களே, மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு நான் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இது போல் தமிழகத்தில் நடக்கக்கூடிய அப்டேட்டை பற்றி போடலாம். ஸோ இப்போ வந்து தமிழகத்தில் வந்து வெயில், பகல்னு பார்த்தீங்கன்னா வெயில், நைட்டுன்னு இரவுன்னு பார்த்தீங்கன்னா மழை, இரண்டும் வந்து இயற்கை வந்து இரண்டும் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. வெயிலும் அடிக்குது, நைட்டு மழையும் பெய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில். ஸோ நிறைய பெற்றோர்கள் வந்து எப்போங்க ஸ்கூல் திறப்பீங்க, சீக்கிரம் தொடங்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து தேதி வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, 6ஆம் தேதி அப்படின்ட்டு. இன்று வந்து நீங்கள் வந்து பள்ளிக்கூடம் போகிறது நண்பர்களே. ஸோ நீ வந்து இன்றைக்கி போகலை, ஏன்னா 10ஆம் தேதி வரைக்கும் திங்கட்கிழமை ஓப்பன் பண்ணுறதா வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பெற்றோர்கள் வந்து எதுக்கு இன்னும் ஒரு வாரம் தள்ளி வைக்கலாமே அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அது தொடர்ந்தான ஆய்வு நிறைய அரசியல் கட்சி தலைவர்களும் இதை முன்வழித்து அறிவிப்பு ஸோ கூறிக்கிட்டு வராங்க. நீங்கள் வந்து ஒத்தி வைக்கலாமே இதனுடைய பள்ளிகள் திறப்பு அப்படின்னு வந்து கூறிக்கிட்டு தான் வர்றாங்க. ஸோ இருந்தாலும் தமிழக அரசு சார்பில் ஒரு ஆலோசனை வந்து நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விரைவில் வந்து நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் ஒரு 2 நாளில் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிலின் தாக்கம் அதை பற்றி பார்த்துட்டு ஸோ மாணவர்களின் பாதுகாப்பை நலனை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பு என்பது வந்து விரைவில் வந்து அறிவிப்பாங்க. ஸோ இப்போதைக்கு கன்ஃபார்மாக ஸோ ஜூன் 10ஆம் தேதி, அதாவது வருகின்ற திங்கட்கிழமை பள்ளிகள் திறப்பு என்பது ஸோ இப்போதைக்கு ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையிலே ஸோ ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பேண்ட் பண்ணி வைக்கலாமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் அது குறித்த ஒரு ஆலோசனையானது விரைவில் நடத்தப்படும் என்பது ஒரு அறிவிப்பு வந்து இருந்திருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களும் மாணவர்களும் வந்து அதிகமாக வந்து எதிர்பார்க்குறீங்க. ஸோ ஒரு வாரம் போச்சுன்னா நல்லா இருக்கும்ட்டு. ஸோ அது குறித்தான அறிவிப்புகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. Thanks for வாட்சிங், thanks for support.